அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல ஃபஐன ததுஹபூன், நீங்க எங்கே செல்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். இந்த வசனத்திற்கு முந்தைய ஆயத்துக்கள்ல வசனங்கள்ல நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி சொல்லி காட்டுவான். அதே மாதிரி குர்ஆன் இதுதான் உண்மைங்கிறத பத்தியும் சொல்லி காட்டுவான். இது அந்த வசனத்திற்கு அடுத்ததாக இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், இது முஃமின்களுக்கு ஒரு உபதேசம், உணர்வூட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி காட்டுறான். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நாம பார்க்கிறோம், ஒரு வாட்டர் கேன்ல தோனியினுடைய கையெழுத்து இருந்துச்சு. தோனியினுடைய கையெழுத்து அப்படின்னு ஒரு சிறுவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அன்பிற்குரியவர்களே, தோனியினுடைய கையெழுத்தை பார்த்து சந்தோஷப்படும் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? விஜய் இன்றைய அரசியலுக்கு வந்துட்டாருங்கிறதுனால அவர்தான் என் உயிர் என்று ஒரு இஸ்லாமிய பெண் குக்குரலுகிறார். ஆக இதை எங்க போய் சொல்லுவது? இந்த கேவலத்தை என் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஃபஐன ததுஹபூன், எங்கே செல்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். உங்களுடைய ரோல் மாடல் ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்க நீங்கள் ஒரு நடிகரை தூக்கி உங்கள் தலையில் வைக்கிறீர்களே, ஃபஐன ததுஹபூன், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அழகிய ஆடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்க அசுத்தமான அசூசையான அருவருப்பான ஆடை என்று சொல்வதற்கே தகுதியில்லாததை அணிந்து கொண்டு நரகத்தை நோக்கி செல்கின்றீர்களே. ஆண்களைப் போல ஆடை அணிகின்ற பெண்கள், பெண்களைப் போல ஆடை அணிகின்ற ஆண்கள், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். இப்படி ஒவ்வொரு தவறான நடத்தைகளின் பக்கம் செல்லக்கூடியவர்களை, ஹவா நப்சின் பக்கம் செல்லக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? உங்களுடைய ரோல் மாடல் ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டியது திரு குர்ஆன், நீங்கள் பார்த்து மகிழ வேண்டியது இரையச்சமுள்ள மனிதன் என்று அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். விளங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.